இந்த உலகத்து நிமித்தம் நம்ம எல்லாமே வேதனை துன்பம் எல்லாமே பட்டுதான் ஆகணும். அது நல்லவனும் கெட்டவனும் இந்த உலகத்துல யாருக்கும் அப்படிதான். ஆனா இயேசு பிள்ளைகள் ஒன்னே ஒண்ணுன்னா அவர் கூட இருந்து உன்னை விடுவிச்சு பாதுகாத்துக் கொள்வார். அல்லேலூயா. அதுதான். ஆமென். அப்ப நம்முடைய பலவீனத்தை நான் சொல்லக்கூடாது, பலப்படுத்துற கிறிஸ்துவோட சொல்லணும். பவுல் சொல்றான் இல்லையா, பவுலுக்கு ஒரு பெரிய பலவீனம் இருந்தது, ஒரு பெரிய முள்ளு பவுலுக்கு கொடுக்கப்பட்டது. நம்ம நினைக்கிற முள்ளுனா ஏதோ முள்ளை தள்ள வச்சிட்டாங்க போல, இல்ல, அவன் சரீரத்துல பெரிய முள், பெரிய வேதனை, படு வேதனை. அவனால அதை தூக்கிக்கிட்டு போக முடியல. அவன் வேதனைப்படுறான், போராட்டப்படுறான், 3 நாள் ஜெபம் பண்றான். ஆண்டவரே இந்த முல்லை எப்படியாவது மாத்துங்க, இந்த முல்லை எடுத்து போடுங்க, இந்த முல்லைய வாழ்க்கையை மாத்துங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமா விளங்கும், அதோடு ஓடி போயிடு. ஆமென். அதோட ஓடு அப்படின்ற ஊழியத்துல. அப்ப நான் எப்பொழுதுமே பலவீனம் வரும்பொழுது ஆண்டவரே இந்த பலவீனத்திலே என்ன பலப்படுத்துன்னு கேட்கணுமே தவிர, எடுத்துருங்க ஆண்டவரே, இதை மாத்திருங்க ஆண்டவரே, இதை புடுங்கிடுங்க ஆண்டவரே, இதை எடுத்துருங்க ஆண்டவரே, இல்ல இந்த பலவீனத்துல நடத்துங்க ஆண்டவரே, இந்த பலவீனத்தை நான் ஓடணும்.